அனைவருக்கும் வணக்கங்க. குருவே துணை, குரு வாழ்க. நாளைக்கு வரும் அற்புதமான இந்த சோமவார பிரதோஷத்திற்கு என்ன பண்ணணும், அதுதான் இன்றைய டிப்ஸுங்க. சிவபெருமானுக்குரிய விரதங்களில் மிக அற்புத சக்தி வாய்ந்தது இந்த பிரதோஷ வேலை, பிரதோஷ பூஜைங்க. தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள், அனைத்து தெய்வங்களும் சிவபெருமானை இந்த பிரதோஷ வேலையில பூஜித்து தங்களுக்கு வேண்டிய வரங்களை பெற்றுக்கொண்டார்களாங்க. சந்திர பகவான் வந்து தன்னுடைய சாபத்தால் அந்த அவருடைய அழகெல்லாம் போனதுக்கு அப்புறமா சிவபெருமான் கிட்ட வரம் பெற்று அவருடைய தலையிலேயே ஒரு இடத்தை பெற்றுக்கொண்டாராங்க. அவருக்குரிய அற்புதமான இந்த சோமவார பிரதோஷம் மிக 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 அற்புத பலன்களை நமக்கு தரவல்லதுங்க. சனி பிரதோஷம், சனியின் நட்சத்திரங்களில் வரக்கூடிய பிரதோஷம், இந்த சோமவார பிரதோஷம் அவ்வளவு விசேஷங்க, அற்புத பலன்களை தரக்கூடியது. சந்திரன் வந்து மனோகாரகன் இல்லைங்களா? நம்மளுடைய எண்ணம் அலைப்பாயாம மனசு வந்துட்டு தெளிவாக அமைதியாக முடிவு எடுப்பதற்கும் நல்ல எண்ணங்களை தருவதற்கும் முக்கியமாக நமக்கு பணம் தான் இப்போ தேவை இல்லைங்களா? அந்த பணம் வருவதற்கு ஒரு வழி, நல்ல ஒரு அற்புத மாற்றத்தை தருவதற்கும் சந்திர பகவான் நமக்கு துணை புரிவாருங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா சூரியர் சந்திரர் ரெண்டு பேரோட நட்சத்திரமும் இருக்குது. காலையில் பார்த்தீங்கன்னா கிருத்திகை முடிஞ்சு ரோகிணி வர்றது. ரோகிணி அதாவது ரிஷப ராசி என்றாலே சந்திரனுக்கு பிடித்த ஒரு வீடு. அவர் அங்கே உச்சம் மூல திரிகோணம், அதுவும் ரோகிணி அவருக்கு அற்புதமான பிடித்த ஒரு நட்சத்திரமும் கூட. அதோட இது வந்து காலை இல்லைங்களா? அப்போ நாளைக்கு எல்லா பலன்களையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் நாளைய சோமவார பிரதோஷம்ங்க. சிவபெருமான் வந்து அபிஷேக பிரியர். அபிஷேகத்திற்கு உங்களால் என்ன முடியுமோ நீங்கள் வாங்கி தரலாங்க. அதே மாதிரி பூக்கள் வாங்கிட்டு போங்க. வில்வம், நந்தியன் பெருமானுக்கு வந்துட்டு அருகம்புல், செவ்வரளி பூக்கள் கொண்டுட்டு போங்க. மனசார உங்கள் வேண்டுதல்களை அந்த சிவனின் பாதத்தில் நீங்கள் சொ போட்டுட்டு வாங்கங்க. நல்ல ஒரு மாற்றம் நிச்சயமாக கிடைக்குங்க. நாளைக்குங்க முடிந்ததுன்னா இனிப்பு ஏதாவது நீங்கள் எல்லாருக்கும் தரலாம். எதுவுமே இல்லைங்களாங்க, ஒரு பத்து ரூபாய் கல்கண்டு வாங்கிக்கோங்க. அல்லது ஒரு ஒரு ஸ்பூன் சர்க்கரை ஒரு பேப்பரில் மடிச்சிட்டுங்க கோவிலில் போயிட்டு கொடி கொடி மரம் இருக்கு இல்லைங்களா, அந்த கொடி மரத்தை சுற்றி அந்த சர்க்கரையோ இல்லைன்னா அந்த கல்கண்டவோ போட்டுட்டு வாங்குங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய ஒரு மாற்றம் வருங்க. சித்தர்கள், குருவர்கள் திருவருள் ஆசீர்வாதத்தால் நமக்கு எப்பயும் நல்லதே நடக்குங்க. இந்த அற்புத நாளை தவற விடாதீங்க. நல்லா யூஸ் பண்ணுங்க. Thank you so much.